சோஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், யோசுவா 3வது அதிகாரம் 1வது வசனம். அதிகாலமே யோசுவா எழுந்திருந்த பின்பு அவனும் இஸ்ரவேல் புத்திரர் அனைவரும் சித்தீமிலிருந்து பிரயாணம் பண்ணி யோர்தான் மட்டும் வந்து அதை கடந்து போகும் முன்னே அங்கே ராத்தங்கினார்கள். இந்த வசனத்துல ஒன்று நோட் பண்ணோம்னா, யோர்தான் மட்டும் வந்து அதை கடந்து போகும் முன்னே அங்கே ராத்தங்கினார்களாம். இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒரு காரியமாக தோணுச்சு. ஏன்னா செங்கடலை கடக்கும்போது அந்த ஜனங்கள் எப்படி கடந்தாங்கன்னு நமக்கு தெரியுமா? அவங்க வந்து பின்னாடி எகிப்து வராங்க, ஐயோ முன்னாடி செங்கடல், எப்படி போகிறது, எங்கே போகிறது, சாகத்தான் போகிறோம் அப்படின்னு அந்த செங்கடலுக்கு முன்பாக அந்த ஜனங்கள் கலங்கி போய், ஒரு பக்கம் முறுமுறுப்பு, ஒரு பக்கம் பயம், ஒரு பக்கம் கலக்கம், இப்படி பயங்கரமான ஒரு எமோஷனோடு அவங்க செங்கடலுக்கு முன்னாடி நிற்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இஸ்ரவேல் ஜனங்க யோர்தானுக்கு முன்பாக எப்படி இருக்காங்கன்னா, முந்தின நாளே வந்து நைட்டு தங்கிட்டு காலையில எழுந்து நம்ம கடந்து போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டாக கேஷுவலாக அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, இப்போ யோர்தானை கடந்து போக போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்வோன் துரத்துறான் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து எங்கேயுமே ஸ்டாப் பண்ணலை. மேக ஸ்தம்பமாக அக்னி ஸ்தம்பமாக கர்த்தர் வந்து அந்த செங்கடலை பிளக்க பண்ணி அவங்க வந்து போகிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ராத்திரியெல்லாம் அவங்க செங்கடலை கடந்திருக்காங்க. 24வது வசனம், யாத்திராகமம் 14:24, கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்திலே கர்த்தர் அக்னி மேகமான ஸ்தம்பத்திலிருந்து எகிப்தரின் சேனையை பார்த்து அவர்கள் சேனையை கலங்கடித்தார். அப்போ நைட்டு ஃபுல்லாக என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் டிராவல் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தா நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில் நம்ம என்ன செய்ய போகிறோம், யோர்தானை கடக்க போகிறோம் அப்படின்ட்டு இந்த பிரயாணம் எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப சமாதானமிக்க ஒரு பிரயாணமாக காணப்பட்டது. இப்போ இதில் ரெண்டு விஷயத்தை நம்ம கற்றுக்கலாம். அதாவது நமக்கு ஒரு விடுதலை அப்படிங்கும்போது நம்ம அந்த இடத்துல இருந்து துரிதமாக கர்த்தர் நம்மளை வெளியே கொண்டு போகிறார். ஆனால் நம்மளை கொண்டு கர்த்தர் செய்ய வேண்டிய ஒரு காரியத்திற்கு நம்மளை தயார் செய்து சமாதானத்தோடு நல்ல நல்ல ஆற அமர நிதானத்தோடு நம்மளை என்ன செய்கிறார், அந்த காரியத்திற்குள்ள கொண்டு போகிறார். இங்க சத்துருக்கிட்ட இருந்து விடுதலை, அங்க சத்துருவை எதிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ விடுதலை ஆகிறதுக்கு தாமதமே ஆகக்கூடாது, டக்கு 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 டக்குன்னு விடுதலையாகி போய்கிட்டே இருக்கணும். ஆனா எதிராளியை வீழ்த்துவதற்கு ஞானம் வேணும், அதற்கான ஆயத்தம் வேணும். இது எல்லாவற்றையும் செய்து அந்த யோர்தானை கர்த்தர் கடக்கும்படியாக பண்ணுகிறார்.
நீங்க அன்னாளை பாத்தீங்கன்னா ஒரு நொடியில ஜெபம் பண்ணிட்டாங்க. எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அந்த பிள்ளையை நான் உமக்கென்னே கொடுத்துருவேன்னு. ஆனா பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் 3 வருஷமோ 4 வருஷமோ அந்த பிள்ளையை ஆயத்தப்படுத்துறாங்க. இவனை தேவன் கிட்ட தான் கொண்டு போய் விட போறேன்னு. அதற்காக காளையை ஆயத்தப்படுத்துறாங்க, அப்பங்களை ஆயத்தப்படுத்துறாங்க. அதற்குன்னு அந்த பண்டிகை நாள் அன்னைக்கு அவங்க என்ன செய்யறாங்க, தேவாலயத்துக்கு போறாங்க. அப்போ ஏதாவது ஒண்ண நம்மளை கொண்டு கர்த்தர் செய்யணும் அப்படிங்கும்போது நம்மளை பொறுமையோடு இருந்து ஆயத்தப்படுத்தி அதுக்கப்புறம் தான் அந்த காரியத்திற்குள்ள கொண்டு போகிறார். இப்ப நம்மளே நீங்க யோசிச்சு பார்க்கலாம், ஏன் இவ்வளவு தாமதமாகுது, ஏன் இந்த காரியத்துல எனக்கு ஜெயமே கிடைக்கல அப்படின்ட்டு நம்ம யோசிக்கிற ஒரு காரியத்துல உங்களை அங்கிருந்து வெளியே தூக்குறதற்கு தாமதமாகுதா, இல்ல நீங்க அந்த காரியத்தை சுதந்திரிக்கிறதற்கு தாமதமாகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா தாவீதுக்கு அபிஷேகம் பண்ணப்பட்டு 13 வருஷத்துக்கு மேலாக அவன் வனாந்திரத்துல அலைந்து திரிந்ததன் காரணம் கர்த்தர் அவனை ப்ரிப்பேர் செய்ததன் நோக்கம். அது பார்க்க போனா என்னமோ எதிராளி துரத்துற மாதிரி இருக்கும். ஆமா, எதிராளி துரத்துறான் தான். ஆனா தாவீது அடுத்த ஒரு நிலைமைக்கு கொண்டு போகிறதற்காகவே தாவீதை அந்த காலத்துல ப்ரிப்பரேட்டரி பீரியடா கர்த்தர் வந்து வச்சிருந்தார். நம்மளுக்கும் அப்படிதான், ஒரு ப்ரிப்பரேஷன் பீரியட்ல தான் நம்ம ரொம்ப நாளா ரொம்ப வருஷமா காத்திருக்க வேண்டியது இருக்கும். மோசேக்கு 40 வருஷம். இப்ப 40 வருஷமா, இதுக்கு அவ்வளவு நாள், ஒரு 10 வருஷம் போதாதா, ஒரு 5 வருஷம் போதாதா? நம்மெல்லாம் கூட ரட்சிக்கப்பட்டு சபையில இருப்போம். 5 வருஷம் ஆச்சு நான் ஒண்ணுமே பண்ணல கர்த்தருக்காக, 10 வருஷம் ஆச்சு நான் ஒண்ணுமே பண்ணல கர்த்தருக்காகன்னு நம்ம ஏதோ சின்ன சின்னதா ஒரு காரியம் பண்ணுவோம். ஆனா மகிமையா கர்த்தருக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு விருப்பமா இருக்கே, ஆனா அப்படி ஒரு காரியம் என்கிட்ட இருந்து வெளிப்படலையே நம்ம நினைப்போம். ஆனா நம்மளுக்குள்ள தேவ பயம் இருக்கு, ஆராதனை இருக்கு, ஜெபம் இருக்கு, தொடர்ந்து வேதத்தை வாசித்து தியானிக்கிற ஒரு பழக்கம் இருக்கு. அதாவது நம்மளுக்கு கர்த்தருக்கும் இருக்கிற உறவு கண்டினியூஸா இருக்கு அப்படின்னா நம்மளை ஏதோ ஒரு காரியத்திற்காக கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்னு அர்த்தம். ஒருவன் வீடு கட்டும் போது செல்லும் செலவை கணக்கு பார்க்க கடவன்னு கர்த்தர் சொல்லியிருக்காரு இல்லையா? அப்போ ஒரு காரியத்தின் துவக்கத்தை காட்டிலும் அதன் முடிவு நன்மைன்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா? அப்போ என்ன செய்ய வேண்டியது இருக்கு? ஒரு காரியத்தை ஜெயம் கொள்ளுவதற்காக நம்ம அதற்காக ஆயத்தப்பட வேண்டியது இருக்கு. அந்த காரியத்தை தான் கர்த்தர் அந்த காலகட்டத்துல சொல்றாரு. நீங்க பாத்தீங்கன்னா முந்தன் நாளும் தங்கி நல்லா தூங்கி காலையில எழுந்திருந்து பிரயாணம் பண்ணி தான் இப்ப எங்க வந்திருக்காங்க, யோர்தான் நதிக்கிட்ட வந்திருக்கிறாங்க. இப்பவும் அவங்களுக்கு வந்து யோர்தானை எப்படி கடக்க போறோங்கிறதெல்லாம் இன்னும் ரிவீல் பண்ணவே இல்லை. ஆனா அந்த ஜனங்களுக்குள்ள ஒரு பெரும் சமாதானம், ஒரு பெரும் நிம்மதி, ஒரு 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 இனம் புரியாத ஒரு சந்தோஷம்.
அப்ப செங்கடலுக்கு முன்னாடி முறுமுறுத்த மாதிரி இந்த இடத்துல ஜனங்கள் முறுமுறுக்கலையே, கல்லை எடுத்து யோசுவா என்ன செய்ய போறோம் அப்படின்னு கேட்கலையே, அவங்கள துரத்தி வருகிற எந்த விதமான சத்ருவின் சேனையும் அந்த இடத்துல இல்லையே. ஏன்னா அவங்க ஆயத்தப்பாக்கப்பட்டவர்களாக ஒரு காரியத்தை சுதந்திரிக்க அவர்கள் தயாராகி போய்கொண்டு இருக்கிறாங்க. அதனாலதான் கர்த்தர் இப்படிப்பட்ட பாதையில அவங்கள நடத்துகிறார். நம்மள நிறைய பேரு தாமதத்தை ரொம்ப, அதாவது நம்மளையே நொந்து கொள்கிறதற்காக தாமதத்தை நம்ம குறிப்பிடுவோம். இல்லை நம்ம ஏதோ செய்யலைங்கிறதுக்காக தாமதத்தை குறிப்பிடுவோம். அந்த காரியங்கள்லாம் அதுல இன்பில்ட்டா இருக்குதான். ஆனாலும் அந்த எல்லா தாமதங்களும் நம்மளுடைய தவறுனால கிடையாது. சில தாமதங்கள் கர்த்தர் தயார் செய்வதற்காகவே அந்த தாமதங்கள் தேவைப்படுகிறது. அந்த தாமதமான காலத்துலதான் கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிறார். ஒருவேளை அந்த 2 வருஷத்துல எப்போ ஜனங்களை தேவன் இங்க கூட்டிக் கொண்டு வந்தாரோ, எப்போ கானானை வேவு பார்க்கிறதற்காக 2 பேர் போனாங்க பாருங்க, அந்த போனவர்கள் உடைய அந்த தவறான வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாம, ஒருவேளை கர்த்தர் போக சொல்றாரு அப்படின்னு மோசையோடைய கட்டாயத்தின் பேர்ல அவங்க ஒருவேளை கானானுக்கு போயிருந்தா, இந்த மறுபடியும் யோர்தான் நதிக்கரையில வந்து மறுபடியும் முறுமுறுத்திருப்பாங்க, மறுபடியும் கல்லெறிய ஆயத்தமாயிருப்பாங்க. ஆனா அந்த வனாந்திர பாதையில அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க கர்த்தர் எப்படிப்பட்டவர்னு. இந்த 40 வருஷத்துல கர்த்தரோட நடந்து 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 அவர் நமக்காக என்ன செய்வார், நம்மளை எதற்காக நடத்துகிறார், இதெல்லாம் புரிஞ்சதுனால அவங்க முறுமுறுப்பை நிறுத்திட்டு, இப்பவும் யோர்தானை எப்படி கடக்க போறோம்னு தெரியாது, ஆனாலும் இரவு நேரம் எல்லாரும் அந்த இடத்துல தங்கி நல்லா தூங்கி காலையில எழுந்திருந்து அந்த யோர்தானை கடக்கலான்னு ஆயத்தமாகறாங்க. அப்போ விசுவாசிக்கிறவன் என்ன செய்ய மாட்டான், பதற மாட்டான்னு நமக்கு ஒரு வேத வசனம் தெரியும் இல்லையா? அப்போ நம்மளுடைய பிரயாணத்தை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்ம வாழ்க்கையிலையும் ஏகப்பட்ட யோர்தான், ஏகப்பட்ட செங்கடல் இருக்கு. அதாவது எனக்கு செங்கடலா தெரிகிறது, உங்களுக்கு யோர்தானா தெரியலாம். எனக்கு வெறுமனே என்னது, எனக்கு எகிப்தியரின் சேனை, உங்களுக்கு வெறுமனே இந்த சீகோன் ராஜாவெல்லாம் முறியெடுத்தது போல அற்பமானவர்களாக தெரியலாம். இப்படி ஒவ்வொருவருடைய பிரச்சனைக்கு தகுந்தாக்குல அந்தந்த பிரச்சனை அவங்க கண்களுக்கு பெருசா தெரியலாம், சின்னதா தெரியலாம். என்ன பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நாம அந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்கிறோம்? சமாதானத்தோட எதிர்கொள்கிறோமா, மிகுந்த கலக்கத்தோட எதிர்கொள்றோமா, முறுமுறுப்போட எதிர்கொள்றோமா? அப்போ கர்த்தர் என்ன செய்யறாரு? நீ சமாதானத்தோட முறுமுறுப்பு இல்லாமல் தைரியத்தோட அந்த பிரச்சனையை எதிர்கொண்டாதான் நீ மேற்கொள்ள முடியும். இல்லைன்னா அந்த பிரச்சனை ஒண்ணு மேற்கொண்டுரும். அதனால தான் முறுமுறுக்க கூடாதுங்கிறத கர்த்தர் வலியுறுத்துகிறார். இந்த இடத்துல தேவன் அவர்களை மிக சமாதானமாக நடத்தி யோர்தானை கடக்க பண்ணினார். அப்போ எதிராளியிலிருந்து விடுதலை பெறுவதற்கு தான் துரிதம் தேவை. நாம எதிராளியை மேற்கொள்வதற்கு நம்மளுக்கு ட்ரைனிங் தேவை, நம்மளுக்கு ஒரு நிதானம் தேவை, நமக்கு சமாதானம் தேவை, திட மனம் தேவை. அதை தான் கர்த்தர் இந்த இடத்துல கொடுத்தார். நமக்கும் அதை தான் கொடுக்க விரும்புகிறார். God bless you.